நான் ஆம்பளை யாரையும் விட மாட்டேன் இந்த மாதிரி திமிரா பேசின அர்ணவ் கோவப்பட்ட விஜய் சேதுபதி. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டில் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the கண்டெஸ்டண்ட்டாக தான் நடிகர் அர்ணவ் வந்துட்டு உள்ளே நுழைஞ்சிருக்கிறாரு. அவர் நிகழ்ச்சியினுடைய தொடக்க மேடையில் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி கிட்ட நான் ஆம்பளை, இந்த நிகழ்ச்சியில் எந்த பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி பேச, அதுக்கு விஜய் சேதுபதியை பார்த்தீங்கன்னா அர்ணவை பங்கமாக திட்டிருக்கிறாரு. ஆக்சுவலாக செல்லம்மா சீரியல் மூலியமாக பிரபலமான நடிகர் அர்ணவ் பார்த்தீங்கன்னா சில வருடங்களுக்கு முன்னாடி அவருடைய மனைவி திவ்யா ஸ்ரீதரோட ஏற்பட்ட குடும்ப பிரச்சனை காரணமாக இணையத்தில் பெரிய அளவில் பிரபலமானார். காதலித்து திருமணம் செஞ்ச திவ்யா ஸ்ரீதர் பிரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ அர்ணவ் பார்த்தீங்கன்னா தன்னை அடித்து கொடுமைப்படுத்துறதா திவ்யா வந்துட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. இந்த நிலையில் அர்ணவ் பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்குமே போயிட்டு அதுக்கப்புறமா ஜாமீனில் வெளியே வந்தார். அதுக்கப்புறமா தொடர்ந்து அதே சீரியலில் பார்த்தீங்கன்னா அவர் கண்டினியூவாக நடிச்சிட்டு வர நிலையில் இப்போ அந்த சீரியல் பார்த்தீங்கன்னா முடிவுக்கும் வந்திருக்குது. இந்த நிலையில தான் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான போட்டியாளராக அவருமே கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் மேடையில் விஜய் சேதுபதி முன்னாடி பேசும்போது, என்னோட குடும்பத்தில் அம்மா அப்பா மூணு தங்கச்சிங்க இருக்கிறாங்க. ஆனால் எல்லாரும் இருந்தும் நான் ரெண்டாம் கிளாஸ் படிக்கும் போதுலேருந்தே ஹாஸ்டலில் தங்கி தான் படிச்சுட்டு வரேன். என்னுடைய குடும்பத்தினர் என் மேலே அதிகமான பாசமாக இருந்தாங்க. ஆனால் ஒரு சில பிரச்சனைகள்னால எல்லாருமே என்னை விட்டு விலகிட்டாங்க. இப்போ நான் தனியாக இருக்கேன். என்னுடைய நண்பர்கள் தான் எனக்கு துணையாக இருக்கிறாங்க. என்னுடைய வாழ்க்கையே வெறுத்து போயிருந்த நிலையில் எனக்கு நண்பர்கள் தான் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சென்டிமெண்ட்டாக முதல்ல பேசியிருந்தார். அப்போ விஜய் சேதுபதி அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது, நீங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே உங்களுடைய விளையாட்டை எப்படி விளையாட போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, நான் எதுக்கும் துணிந்து தான் வந்திருக்கேன், என்ன வேணாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கேன், யார்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டேன், நாம் ஒரு ஆம்பளையாக இருந்துட்டு எதுலேயும் தோத்தா அசிங்கமாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்டு டக்குன்னு கோவப்பட்ட விஜய் சேதுபதி, என்ன சார் பேசுகிறீங்க, ஆம்பளை பொம்பளை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அது காரணம் நான் தப்பாக சொல்லலை, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பலதரப்பட்டோர் இருப்பாங்க, அவங்களோட எனக்கு பிரச்சனை வந்தால் நான் தைரியமாக இருப்பேன், எதுக்கும் பின்வாங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா நான் சொல்ல வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதி கிட்ட, எனக்கு ஒரு முத்தம் தாங்க சார், நான் பல வருஷமாக அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இத்தனை நாட்களாக முத்தம் தர இடத்துல நீங்களும் இல்லை, அதை வாங்குற இடத்துல நானும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு விஜய் சேதுபதி, நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்களுக்கு எதிரி உங்கள் வாய் தான், உங்கள் வாயால் தான் உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி வார்னிங் கொடுத்து அர்ணவை பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்துட்டு அனுப்பி வச்சிருக்கிறாரு. ஸோ எனிவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியவே ஏகப்பட்ட விமர்சனங்களை சந்தித்த அர்ணவ் வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எப்படி தாக்கு பிடிக்க போகிறாரு, பிரச்சனைகளில் சிக்குவாரா அப்படிங்கிறது கண்டிப்பாக சிக்குவாரா இல்லையா பிரச்சனையை உருவாக்குவாரா அப்படிங்கிறது கண்டிப்பாக நல்லாவே தெரியுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், அர்ணவ் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்கிறாரு, அவருக்கு நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.